யாரும் வேணாம்ல, அதெல்லாம் வந்துரும். கருமூர் விஜய் மேடைக்கு வா. கருமூர் விஜய். வாழவந்தி ஊருபுரம் டீம் ரெடியா இருக்குதா?
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு கொல்லிமலையில் கலாச்சார திருவிழா இப்பொழுது சீரும் சிறப்புமாக நமது ராகா ஆயில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருமான ராகா சு தமிழ்மணி அன்னார் அவர்களின் தலைமையில் இப்பொழுது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து மகளிருக்கும் கழக பொறுப்பாளர்களுக்கும் வருக வருக என ராகா ஆயில் நிறுவனத்தின் சார்பாகவும் ராகா ஆயில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அண்ணன் ராகா சு தமிழ்மணி அன்னார் அவர்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஹலோ ஹலோ, பின்புறம் மேடைக்கு பின்புறம் அந்த கார் நம்பர் என்ன? 6629. அந்த கார் கொஞ்சம் தயவு செஞ்சு மேடைக்கு அந்த பின்புறம் இருக்கிறவங்க பின்னாடி வரத்துக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. தயவு செஞ்சு அந்த காரை வந்து மேல்புறம் கொண்டுட்டு வருமாறு உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நாமக்கல்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அண்ணன் கே பழனிசாமி அவர்களின் வாழ்த்துக்களுடனும் கழக அமைப்பு செயலாளர், கழக வழிகாட்டு குழு உறுப்பினர், நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் பி தங்கமணி அன்னார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும்.
கண்ணு கண்ணு நன்றிம்மா, நன்றி கண்ணு, போதும் போதும்.
இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் வந்து ஆல் அப்படிங்கிறத வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.